உலகளாவிய மனித குலத்தின் மேம்பாட்டுக்காக தன்னை அர்ப்பணித்து தன் வாழ்நாள் முழுவதும் தொண்டாற்றிய மாமனிதர் தத்துவ ஞானி அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள். மனித குலம் முழுமையும் அமைதியோடும் நிறைவோடும் அன்போடும் ஒற்றுமையோடு வாழ வேண்டும், போரில்லா நல்லுலகம் அமைய வேண்டும், உலகம் அமைதி பெற வேண்டும் என்ற நோக்கத்திற்காகவே சதா நினைத்து கொண்டும் எழுதி கொண்டும் பேசிக் கொண்டும் செயலாற்றிக் கொண்டும் இருந்தார்கள். அறிவின் குறைபாடுகளான அறியாமை, அலட்சியம், உணர்ச்சிவயம் ஆகியவைகளால் அறிவின் இயல்பு படி அறிய வேண்டியதை அறியாமல் மயக்கத்தில் பொருள், புகழ், செல்வாக்கு ஆகிய நான்கிலும் புகுந்து அழுந்து மனம் புண்ணாய் வருந்தும் மனித குலம் இருள் நீங்கி இன்ப முறத்தக்க அறிவு மேம்பட வேண்டிய தருணம் இது. தெய்வநிலை அகத்துணரும் இறை வணக்கம் இழந்த வாழ்வு மனித குலம் காண வேண்டும் என்ற நாட்டத்தால் அகத்தவம், அகத்தாய்வு மற்றும் இயற்கை தத்துவ விளக்கம் ஆகியவற்றை பயிற்சிகளாகவும் பாடங்களாகவும் வழங்கியுள்ளார் அருட்தந்தை அவர்கள். உலகளாவிய மனமாற்றம் உணர்வாக வரவேண்டுமானால் இளம் வயதிலேயே பள்ளி, கல்லூரி மாணவ மாணவியருக்கு ஒழுக்கம், கடமை உணர்வு, ஈகை குணம் எனும் அறநெறிகள், உயர்ந்த பண்பாடுகள் போன்றவற்றை கல்வியாகவும் பயிற்சி முறைகளாகவும் கொடுக்க வேண்டும் என்பது அவர்தம் விருப்பமாக இருந்தது. இந்த பண்பாட்டின் அடிப்படையில் தான் மற்ற கல்வி திட்டங்கள் அமைய வேண்டும் என்பது அவரின் நோக்கம். இத்தகைய ஆன்மீக கல்வியை வாழ்க்கை கல்வியாக வழங்கும் நோக்கத்தில் தான் ஆழியாறு அறிவு திருக்கோவில் வளாகத்தில் ஆன்மீகம் மற்றும் உள்ளுணர்வு கல்வி நிலையம் நிறுவப்பட்டு பல்கலைக்கழகங்களுடன் இணைந்து யோகமும் மனித மாண்பு படிப்புகள் துவங்கப்பட்டுள்ளன. இந்த படிப்புகளில் அருட்தந்தை அவர்களின் அனைத்து கருத்துக்களையும் உள்ளடக்கிய பாடத்திட்டம் உருவாக்கப்பட்டிருக்கிறது.